Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே வந்து தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ வந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். சாட்டர்டே நைட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கண்ணாடி எல்லாமே வந்து புதுசாக வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ ஃப்ரூட்ஸு, ஸ்வீட்டு, காசு, பூ இது எல்லாமே வந்து ஒரு பிளேட்டில் வச்சு வச்சாச்சு. அந்த ஃப்ரூட் வந்து அந்த கண்ணாடியில் வந்து தெரிகிற மாதிரி நம்ம வைக்கணும். ஸோ உங்கள் விருப்பம் தான், காசு வந்து எவ்வளோ வேணாலும் காயினு அதெல்லாம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்திங்கன்னா அதை எழுந்ததும் வந்து நம்ம அந்த கண்ணாடி தான் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எழுந்ததும் காஃபிலாம் குடிச்சிட்டு காலையிலே வந்து குளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புது மேக்ஸி தான் வந்து எடுத்திருந்தேன். இது ரீசெண்டாக நான் வந்து vlogல காட்டியிருப்பேன். ஸோ பிளாக் கலர் தான் வந்து போடலான்னு சொல்லிட்டு நல்லா மஞ்சள் வச்சு போட போகிறேன். இது வந்து வியர் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. இந்த சம்மருக்கு வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. இது உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த பேஜில் வந்து போயிட்டு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம், இல்லை வந்து வெப்சைட்டில் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்புறம் வீடு எல்லாமே ஃபுல்லாக மாப் போட்டாச்சு. போட்டுட்டு ஹேர் வாஷ் பண்ண தான் போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த ப்ராடக்ட் பற்றி உங்களுக்கு சொல்லிடுறேன். மம்மாத்தோட ஆனியன் ஷாம்பு இது ரொம்பவே நல்லா இருக்குது. ரொம்ப ஹேர் ஃபால் கண்ட்ரோலுக்காக இது நான் வாங்கினேன். ரொம்ப நல்லா ஒர்க் ஆகுது. அதுக்கப்புறம் குளிச்சிட்டுலாம் வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இட்லி மாவு இல்லை, ஸோ உப்புமா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு உப்புமா தான் வந்து ரெடி பண்ணிட்டேன். ஸோ சிம்பிளாக இருக்கும் இது செஞ்சுட்டா. அதுக்கப்புறம் லன்ச் வந்து கொஞ்சம் நம்ம ஹெவியாக ப்ரிப்பேர் பண்ணோம்ல, அதனால சிம்பிளாக வந்து உப்புமா செஞ்சாச்சு. இந்த பேங்கிள் வந்து பார்த்திங்கன்னா நான் மீஷோலேருந்து வாங்கியிருந்தேன். இன்னும் ஒரு தடவை கூட யூஸ் பண்ணல. சரி இன்றைக்கி நல்ல நாளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேங் இந்த பேங்கிள் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் எடுத்து வச்சுருக்கேன். இது ரொம்பவே நல்லாயிருக்கு. ரேட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுள் தான் மீஷோவில். இது வந்து வெஸ்டர்ன் வெஸ்டர்ன் அவுட்ஃபிட் போட்டாங்களும் சூப்பராக மேட்ச் ஆகிடும். எது போட்டாலுமே சாரீ, சுடி எல்லாத்துக்குமே இந்த செட் ஆகிடும். ஸோ மேக்ஸியும் வந்து நான் போட்டிருக்கேன். ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. ரொம்ப சாஃப்டான கிளாத் தான் இது. உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக போய் இந்த பேஜ் வந்து போய் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் கோயிலுக்கு தான் போகலான்னு சொல்லிட்டு பாப்பாவையும் ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டேன். நானும் வந்து ரெடி ஆகிட்டேன். இதான் என்னோடய அவுட்ஃபிட்டு. இது வந்து அமேசான்லேருந்து வாங்கின குர்த்தி தான், காட்டன் குர்த்தி தான் இது. பேண்ட்டு, ஷாலு, அதுக்கப்புறம் டாப் எல்லாமே செட்டாக வரும். அப்புறம் கோயிலுக்கு போயாச்சு. கூட்டம் இருக்காதுன்னு பார்த்தா பயங்கர கூட்டமாக இருந்தது. நாங்கள் போனதே ஒரு டென் தேர்ட்டி அந்த மாதிரி தான் போனோம். ஸோ வீட்லேயும் வந்து மதியம் லன்ச் வந்து சமைக்கணும்ல, அதனால் வந்து வெயிட்லாம் பண்ணல. நடுவில் போய் எப்படியோ சாமி பார்த்துட்டு வந்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா மாரியம்மன் கோயில் தான். ஸோ அது வந்து வீடு பக்கத்தில் இருக்கிறதுனால அந்த கோயில் வந்து போயிட்டோம். இப்போ தான் இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம்லாம் நடந்தது. அதனால் வந்து கோயில் பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்தது. போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு குயிக்காக வந்து லன்ச் வந்து ரெடி பண்ணிட்டேன். லன்ச் வீட்டுக்கு வரதுக்கே லெவன் தேர்ட்டி ஆகிடுச்சு. ஒரு சைடில் வந்து பாயாசம், சாம்பார், ரசம் எல்லாமே டக் டக்குன்னு வச்சுட்டேன். ஸோ உருளைக்கிழங்கு பொரியலும் செய்யணும், அதுவும் வந்து செஞ்சாச்சு. லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா வடையும் அதுக்கப்புறம் வந்து அப்பளம் இதெல்லாம் மட்டும் செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு அதுக்கும் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஃபுல்லாக வந்து வடையெல்லாம் போட்டு எடுத்ததுக்கப்புறமா சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன் தேர்ட்டிக்கு மேலே தான் படைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து பூலாம் போட அந்த அந்த ஒர்க்கெல்லாம் அப்படியே சைடில் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் மாயலை கட்டணும், அதுவும் வந்து கொஞ்சம் தான் வந்து கிடச்சிது மாயலை. சரி இருக்கிறத வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற மாயலையிலே வந்து பார்த்திங்கன்னா அழகாக அந்த நூலில் கோர்த்து அது மேலே வந்து பார்த்திங்கன்னா பொட்டு வச்சுட்டேன். மஞ்சள் குங்குமம் வந்து வச்சாச்சு. வச்சுட்டு அதை வாசலில் கட்டிட்டேன். இந்த மாதிரி மாயலெல்லாம் கட்டும்போது தான் அந்த டேவே வந்து கம்ப்ளீட் ஆகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலாக இருக்குது. ஸோ ஃபுல்லாக வந்து எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. விளக்கெல்லாம் ஏற்றிட்டு இலையில வந்து சாப்பாடெலாம் போட்டாச்சு. வத்தி சாம்பிராணி எல்லாமே ஏற்றி நாங்கள் ரொம்ப நல்லா செலிப்ரேட் பண்ணோம். நீங்களும் நல்லா செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.